பாருங்க மக்களே, இது வந்து சுஜில் கரையை தாண்டி இப்போ கேர்மாளம் போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் காடட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். போகிற வழியில் பாருங்கள் எவ்வளோ அழகான இயற்கை காட்சி, சுற்றியுமே மலைகள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இங்கிருந்து அப்படியே எடுத்துகிட்டே போகிறோம், வீடியோ எடுத்துகிட்டே போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. குட்டையில் தண்ணி நிற்கிது. தண்ணி மழை நல்லா மழை பெஞ்சிருக்க மாட்டா இருக்குது.
நேற்று மழை பெஞ்சிருக்கு போல இருக்குது.
பரவாயில்ல, வர்ற அருவிகளெல்லாம் நீர்வீழ்ச்சிகளெல்லாம் தண்ணி வருது. அந்தல அப்படியே திருப்பி பாரு, அங்கேயும் பாருங்க பயங்கரமாக இருக்குது. உண்மையிலுமே அவ்வளோ அழகான இயற்கை காட்சிகள். பார்க்கறக்க மெய் சிலிர்க்க வைக்கிற அளவுக்கு ஜம்முன்னு இருக்குது. நம்ம சுஜில் கரையை தாண்டி வந்துட்டு இருக்கிறோம். அதாவது கடம்பூர்லேருந்து கேர்மாளம் போகிற வழியில் அணைக்கரை, திக்கரை எல்லாம் தாண்டி சுஜில் கரை தாண்டி இப்போ வந்துட்டு இருக்கிறோம். இந்த ஊர் சுஜில் கரைக்கு சேர்ந்ததாக தான் இருக்குது. தண்ணி நல்லா தேக்கி வச்சிருக்கிறதுக்கு மழை நல்லா மழை பெஞ்சிருக்குது. அதனால் பாருங்க நல்லா இவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கை காட்சிகள்லாம். வாழை விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க பக்கத்துலேயே. காடட்டி தம்பி தம்பி காடட்டி போகிறதுக்கு எந்த வழி? ஆ right right. இப்போ நம்ம இந்த வழியில தான் காடட்டி
போகணுங்களா?
இப்போ தானே அந்த பக்கம் நின்றுருக்கேன் கை காமிச்சாங்க.
சரி விடு, விடு, கரெக்ட் ரோடு.
இதை காடட்டி போகிற ரோடு. காடட்டின்னு ஒரு ஊர் உள்ள இருக்குது. அந்த காடட்டி ரோட்டுக்கு தான் இப்போ காடட்டிக்குள்ள ஊருக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். அந்த வழியில தான் போகிறோம். மேலே மேலே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக வீடுக்கு தான் இருக்குது. இன்னைக்கு இது பேர் தான் காடட்டியே அதுவும் தெரியல. அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த சைடில் பாரு பாரு, அந்த வழியில் ரோடு இருக்குது. அது ரோடு
அதான் கேர்மாளம் போகிற ரோடு.
ஆ பார்த்தா தெரியும்.
ஒரு அக்கா போகுது.
இந்த வழியாக போனால் காடட்டிங்கிற ஊர் வருங்களா? இதில் போயிட்டுங்க அந்தெல்லாம் அப்படியே போகிறதுக்கு ஏதாவது ரோடு இருக்குதுங்களா? கேர்மாளம் போகிறதுக்கு அப்படி போயிட்டு வரலாம். இதில் போய் அப்படி சுற்றி வந்துக்கலாங்க. நேராக போகணும். Thanks. ஆ ஓ, இந்தல ஒரு ரோடு, இந்தல போடுறது எங்கே போகுங்கக்கா?
அந்த ஊருக்கு தான்.
ஆ, அதான் காடட்டிங்களா?
அந்த காலத்தில் இல்லை, சிக்கனந்தி.
ஆ, சிக்கநல்லி.
சிக்கனந்தி.
அப்போ ஒரு நைட்டு வந்து பஸ் இங்கே ஆல்ட் ஆகும்லங்க, அது எந்த ஊர்?
அது பேட் போல, பேட் போல.
ஓ, அது இன்னும் போகணுங்களா?
ஆமாம், முன்னாடி போங்க.
சரி.
காலையிலே பேட் போல.
ஆ சரிங்கக்கா.
முன்னாடி போங்க.
அங்கெல்லாம் போனால் யானைகள்லாம் இருக்குங்களாங்க்கா?
யானை இல்லைங்க.
இல்லைங்களா? சரிங்க. வழியில் பாருங்க, ரோட்டில் வண்டியில் வந்துட்டே இருக்கிறோம். ஒரு ஊருக்கு போகிறோங்க. இந்த காடு கேட்டுக்குது. நம்ம இதில் தானே போக சொன்னாங்க.
நேராக போச்சுண்ணா.
இல்லை, இதில் போக சொன்னாங்க. காடட்டிங்கிறது இருக்குது. இங்கே தான் போதும் ரோட்டில். ஆனால் காடட்டிங்கிறது எந்த ஊர்? இப்படியே போகணுங்க.
இப்படியே போகுது.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணுங்க?
கொஞ்சம் தூரம் இருக்கு.
அதுக்கப்புறம் ரோடு போகுமாண்ணா?
அதுக்கப்புறம் அந்த பக்கம் போகுது, ஒரு 600 வரைக்கும்.
அந்த கேர்மாளத்துக்கு போகுமாண்ணா?
கேர் மாதத்துக்கே போகுது.
அது அப்படியே போயிருங்க.
அப்படியே போயிடும்.
அந்த கேர்மாளத்து ரோட்டில் டச் ஆயிருங்களா?
அருமாப்பும் அங்கேயே போகுது.
ஓ, இது போய் அப்படி வந்து அங்கே வந்துருங்க.
இதுவும் அங்கேயே போகுது. இது போய் காலேஜ் போகுது.
ஆ சரிங்க.
காலேஜ் இப்படி போகுது.
இங்கே ஒரு தண்ணி வருது பாரு. தண்ணி அணையிலேருந்து வருது. இங்கே ஒரு சின்ன அணை இருக்குது. அணைக்கட்டுலேருந்து தண்ணி வருது. அப்படி கிட்ட போவாங்க, போய் எடுவாங்க.
மக்களே பாருங்க, நேற்று மழை பெஞ்சது, இன்னைக்கு ஒன்றும் தண்ணி போயிட்டு இருக்குது.
ஏறு ஏறு.
ம் ம்.
வாங்க. நல்லா தூய்மையான அங்கங்க அணை மாதிரி கட்டி தண்ணி தேங்கி.
இது தமிழ்நாடு தான். டவுனுக்கு கிராமத்துக்கு வித்தியாசம் என்ன?
இருக்கிறது என்ன, நிறைய வீடுகள் இருக்கிறது டவுனு. அங்க வீடுகள் அதிகமாக இருக்கிறதுனால வீடு வைக்கிறது வீடு கம்மியாகுது. காட்டு இந்த மாதிரி காட்டுக்குள்ள வந்து வாழ்க்கை.
காத்து அருமையான காத்து.
டிராக்டர் ரெண்டு டிராக்டர் விவசாயம். போக போக ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. அண்ணா காடட்டி போகிறது இதானா? அப்படி போய் அந்த வழியாக அப்படியே கேர்மாளத்துக்கு போயிடலாமாண்ணா?
ஆ போகலாம் போகலாம்.
அப்படி போய் சுற்றி அப்படி வந்துருங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
நீங்கள் சார்?
நாங்கள் யூடியூப் வீடியோ எடுக்கிறதுக்கு வர்றோங்க. அப்படியே உங்கள் பேருங்கண்ணா?
ராஜன்.
நீங்கள் காடட்டிங்கண்ணா?
பேடரப்பாளையம்.
ஒரு பேர் என்ன?
பேடரப்பாளையம்.
பேடர்பாளையம். ஓ, இந்த பஸ் வந்து இங்கே தான் நிற்கிங்களா நைட்டு?
ஆமாம், நைட்டு இங்கே தானே.
அவர் அந்த டிரைவர் சொன்னாருங்க, காலையில் 4:45க்கு எடுப்பாங்களாமா. நைட்டு வந்து இங்கே தங்கறதுக்கு ஏதாவது இடம் இருந்ததுன்னா ஏன் யானையெல்லாம் பார்க்கலான்னு சொன்னாருங்களா வண்டியில் வர்றப்போ.
இப்போ கிடையாதுங்க.
நைட்டில் வந்து பார்க்கலாமாண்ணா?
இப்போ வராதுங்க. மழைக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் தண்ணி இருக்குது.
ஓ சரிங்க, சரி சரி, போயிட்டு வரேண்ணா.
இப்போல்லாம் அங்கங்கே தண்ணி ஆயிடுச்செல்லாம், அதனால் வராது.
இது பேடர்பாளையம். அக்கா, கேர்மாளம் ரோட்டுக்கு எந்த வழியிலுங்க?
இதுல போகலாம்.
இதில் அப்போ காடுட்டிங்கிறதுங்கக்கா?
காடட்டி முன்னாடி இருக்கு.
ஓ, இதில் போய்தான் சரிங்க சரிங்கக்கா, தேங்க்ஸுங்க.
இது போயிட்டு மேலே போகலாம்.
செல்வா, நாம அன்னைக்கு பார்த்த ரோடு இந்த வழியில் வர்றது.
ம். ஆமா.
இப்போ நாம இதுவுமே அப்படித்தான் ஒரு ரவுண்ட் அடிக்கிறோம்.
ஆமா. அந்த அணக்கரை மாற ரவுண்ட் அடிக்கிறோம்.
சுசில் கரை to சுசில் கரைன்னு போட வேண்டியதுதான்.
ம்.
இங்க பாரு, யானை தண்ணி குடிக்கிறதுக்காக கட்டிக்கிறாங்க.
ம்.
அங்க பாரு ஒரு தொட்டி மாதிரி.
ம்.
கோவில். இதான் காடட்டி. அண்ணா இதான் காடட்டிங்களாண்ணா? அப்போ இந்த வழியில போனால் கேர்மாளம் போயிடலாங்களாண்ணா?
நேரா
சரி சரி. ஆ சரி சரிங்கண்ணா. சரி சரிண்ணா சரிண்ணா, போயிட்டு வரேங்கண்ணா.
நேரா போறது அப்படியே.
காடட்டிங்கிறது அந்த அளவுக்கு பெரிய ஊர் தான் செல்வா.
ம். மாடு வேறு பயங்கரமா இருக்குது.
ஆ?
மாடு பயங்கரமா இருக்குது பாரு.
எல்லாமே நாட்டு மாடு தான் செல்வா, ஒன்றும் கூட இது கிடையாது, பூராமே நாட்டு மாடுங்க தான்.
ம். ம். ஆமா.
இங்க பாரு, சரியான காளை.
ம். சரியான காளை.
அடே, நாம அந்த ரோட்ல போகும்போது பாத்தியா? நம்ம கடை இப்பதான் பாக்குறோம். ஓ ஸ்கூலு.
உயர்நிலைப்பள்ளி காடட்டி.
அடே அப்பா, 10th வரைக்கும் இருக்கிற ஸ்கூல்னா செல்வா.
வேறதா?
நிதி உதவி நாபார்டு திட்டம், அரசு உயர்நிலைப்பள்ளி காடட்டி கோவில்.
ம்.
என்ன கோயில்னு தெரியல. கோயிலெல்லாம் சூப்பராக கட்டி வச்சிருக்கிறாங்க. ஏதோ விசேஷம் நடக்கிறப்ப சூப்பராக இருக்க மாட்டாக்குது. அந்த அளவுக்கு ஜம்முன்னு இருக்குது கோயில். வேற களமெல்லாம் நிறைய இருக்குது. நீர்த்தேக்கம். என்னது? ஓ, இது சுடுகாடாட்டாக்குது.
என்னதான் கோயில்?
ஓ, கொண்டை மரக்கிற கோயிலா? சாரி சாரி, இயற்கை காட்சிகள் அற்புதம் நிறைந்த. அங்க பாரு, எங்க அப்பா செம்மையாக்குதுடா. இங்க ஒரு கோயில். பெரிய ஊர் தான் செல்வது.
சமுத்திரம் மாதிரி அமைச்சிருக்காங்க. தமிழை விட இங்கதான் வித்தியாசமா இருக்குது. ஏன்னா
ஆமா, அப்படி வந்து இந்த வழியில் இங்க வந்திருக்கலாம்.
ஆமா.
இதானே கேர்மாளம் போகிற ரோடு.
ஆ, ரைட் ரைட்.
தேங்க்ஸ்ண்ணா, thanks.
கிளம்பணும்.
ஆ, தேங்க்ஸுங்கண்ணா. செல்வா, இப்படி கட் பண்ணிக்க, சுத்தமாகவே கட் பண்ணிக்க.